பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha channel. நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளா ஸ்பெஷலான உப்பிலிட்ட ஊறுகாய் வகைகள் வந்து நம்ம செய்ய போகிறோங்க. கேரளா போயிட்டாவே நிறைய கடைகளில் பார்க்கலாம், உப்பிலிட்ட ஊறுகாய் வகைகள் நிறைய வச்சுருப்பாங்க. அது சும்மா அப்படியே எடுத்து சாப்பிட அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நிறைய ஐட்டமும் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி நம்ம நாலு வகையான உப்பிலிட்ட ஊறுகாய் வகைகள் வந்து நம்ம செய்ய போகிறோம். நம்மளுடைய foodie tamizha சேனலில் ஏற்கனவே நெல்லிக்காயும் சின்ன வெங்காயம் வச்சு எப்படி செய்யறதுன்னு நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு கீழே லிங்க் கொடுக்குற, போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நாலு வகையான உப்பிலிட்ட ஊறுகாய் வகைகள் எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்ம foodie tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
நாலு வகையான உப்பிலிட்ட ஊறுகாய்க்கு நம்ம எடுத்திருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேரட்டு, பீட்ரூட்டு, அன்னாச்சி பழம், மாங்காய், இது நாலும் எடுத்திருக்கோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த நாலு பொருளுமே எடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம். தண்ணி, உப்பு, வினிகர், கொஞ்சம் சர்க்கரை, இவ்வளோ தாங்க தேவை. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமாங்க. ஃபஸ்ட்டு நம்ம மாங்காய் எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். அடுத்தது கேரட் எடுத்துட்டு நம்ம பீல் பண்ணிட்டு கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம். அடுத்தது பீட்ரூட்டு மேலே கட் பண்ணிட்டு தோலெல்லாம் சீவிட்டு கழுவிட்டு தொடச்சிட்டு கட் பண்ணிக்கலாம். அடுத்தது பச்சை மிளகாயை எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லா காயுமே வந்து கழுவிட்டு தொடச்சி வச்சாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பைனாப்பிள் எடுத்திருக்கோம், அன்னாச்சி பழம். இதை வந்து நம்ம ரெண்டு பக்கம் கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம செதுக்கி எடுக்கணும். இந்த தோல் வந்து ரொம்ப மொத்தமாக இருக்கும், அதை வந்து நம்ம செதுக்கி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா காய்களுமே நம்ம நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பைனாப்பிள் வந்து தோல் சீவியாச்சு. ஃபஸ்ட்டு அப்படியே ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக மாங்காயை கட் பண்ணிக்கலாம். அடுத்தது கேரட் கட் பண்ணிக்கலாம். அடுத்தது பீட்ரூட் கட் பண்ணிக்கலாம். அடுத்தது பச்சை மிளகாய் கீறிக்கலாம். இப்போ இதெல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த ஊறுகாய்க்கு தேவையான சுடுதண்ணி வச்சு எடுத்துக்கலாம்.
தண்ணி பாருங்க, நிறைய பபுள்ஸ் எல்லாம் வருது, கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணி வந்து கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் ஆற வச்சுக்கலாம். இப்போ உப்பிலிட்ட ஊறுகாய் செய்யறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. தண்ணியும் வந்து சூடு ஆறிட்டு இருக்குது. பாட்டில் வந்து நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு தொடச்சி எடுத்துருக்கோம். எல்லாமே ட்ரையாக இருக்குது. நம்ம எடுக்கிற கையும் வந்து நல்லா கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். கையில் வந்து ஈரம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சதெல்லாம் ஒவ்வொரு பாட்டிலில் தனித்தனியாக நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பாட்டிலில் பைனாப்பிள் அடுக்கிக்கலாம். அடுத்தது மாங்காய் அடுக்கிக்கலாம். அடுத்தது கேரட்டு, அதையும் இப்படி நீள நீளமாக அடுக்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம பீட்ரூட் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த பைனாப்பிள், மாங்காய், அதுக்கடுத்து கேரட்டு, பீட்ரூட் எல்லாமே வந்து பாட்டிலில் போட்டாச்சுங்க. தண்ணி வந்து நல்லா கை பொறுக்கிற சூடு ஆறிடுச்சு. இப்போ வந்து ஒவ்வொரு பாட்டில்லையும் நம்ம முக்கால்வாசி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம இந்த கரண்டியில் ஒரு கரண்டி உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை வந்து ஒவ்வொன்றிலையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒவ்வொரு இதுலேயும் நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கடைசியாக இதில் கொஞ்சம் இடம் இருக்குது, இந்த அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் வரும், அந்த அளவுக்கு நம்ம வினிகர் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பிலிட்ட ஊறுகாய் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நம்ம மூடி போட்டு வச்சுட்டு ஒரு நாள் ஊற வச்சுக்கலாம். நாளைக்கே எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கக்கூடிய கேரள ஸ்பெஷலான உப்பிலிட்ட ஊறுகாய் வகைகள் வந்து ரொம்ப சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது வந்து ஒரு நாள் ஊறினாவே நம்ம சாப்பிடலாம். கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஊறும் பொழுது அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு, புளிப்பு, காரம், இனிப்புன்னு எல்லாமே கலந்து இதை எடுத்து சாப்பிடும் பொழுது அப்படியே ப்ளைனாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து இது எதுக்கும் எதுவுமே தேவையில்லை, நம்ம மாங்காய் எடுத்து அப்படியே சாப்பிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளுடைய foodie tamizha சேனலில் ஏற்கனவே உப்பிலிட்ட நெல்லிக்காய் நம்ம வந்து செஞ்சுருந்தோம். அந்த நெல்லிக்காய் கடைசி வரைக்குமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. நம்ம எப்பயுமே நெல்லிக்காய் உப்பு தொட்டு சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக உப்புலேயே ஊறி இருக்கும் பொழுது சாப்பிட அற்புதமாக இருந்தது. அது கூடவே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காய ஊறுகாவும் நம்ம பண்ணியிருந்தோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ஊறுகாயெல்லாம் நம்ம சாப்பிடும் பொழுது இதில் எந்த விதமான ஆயிலோ அல்லது மசாலாவோ எதுவுமே இருக்காதுங்க. வெறுமனே வந்துட்டு உப்பு, புளி, காரம் மட்டும்தான் இருக்கும். அதனால் நம்ம சும்மாவே எடுத்து சாப்பிடலாம். இன்றைக்கி செஞ்ச இந்த உப்பிலிட்ட ஊறுகாய் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.